ஸ்கிரிப்சர் யூனியன்ல சண்டே ஸ்கூல் முடிகிற அளவு வரும்போது most of the children know most of the Bible stories, இல்லையா? எல்லாம் தெரியும். எத்தனையோ வசனங்கள் படிச்சிருப்பாங்க. ஆனா எத்தனை பேர் கர்த்தருக்குள்ள ஒப்பு கொடுத்துருக்காங்க? இல்ல. அவங்க வளர்ந்து வரும்போது சபையில மெம்பர்ஸா இருப்பாங்க. ஆனா யாருக்கும் கீழ்ப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சவங்களே இல்ல. கர்த்தரோட உறவு இல்லை. கர்த்தரோட உறவு, bible நாலேஜ் இருக்கு. bible நாலேஜுக்கு நம்ம எம்பசைஸ் பண்ணும்போது இது நடக்கும். இருபது முப்பத்தி ஒண்ணு நடக்கும். இல்லாட்டா அறிவை மட்டும் முடியும். எபிரேயர் நாலு பன்னெண்டு பதிமூணு. இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தினுடைய வேலை என்னன்னா, பதிமூணாம் வசனத்துல சொன்னபடி நம்மளை அது நிர்வாணியாக்கிரும். அதாவது உள்ள மறைஞ்சிருக்கிற எல்லா காரியத்தையும் வெளிப்படுத்த திராணி உள்ள தேவனுடைய வசனம் ஊடுருவி உள்ள போகுமா. ஆனா நீங்க பிளாக் பண்ணிட்டீங்கன்னா ஒண்ணுமே நடக்காது. வேத வசனம் படிக்கிறதுனால என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா பகுதியும் வெளிப்பட வெளியே வருதா, வெளியரங்கமாகிறதா, ஸ்கேன் எடுத்தாப்புல தெரியுதா? அப்ப bible என்ன? ஒரு ஸ்கேன். என்ன ஸ்கேன்? C T scan. ஆனா let apron போட்டீங்கன்னா சிடி ஸ்கேன் ஒண்ணும் எடுக்க முடியாது. தெரியுதா? bible படிக்கும்போது வெளியே தெரியறதுக்கு இடம் கொடுக்குறீங்களா? கொடுக்கப்பட்ட நோக்கங்கள், எந்த நோக்கத்துக்காக தேவன் வசனத்தை கொடுத்தாரோ அந்த நோக்கம் நிறைவேறாம bible என் கையில இருக்குதுன்னா பெரிய குழப்படியில இருக்கு. அதனால நம்ம இந்த நாட்கள்ல படிக்கும்போது நோக்கம் என்னன்னு தெரியும். இந்த நோக்கங்கள் நிறைவேறதான் நீங்களே கவனிக்கணும். நிறைவேறாட்டா தடைகள் என்ன, அதான் கொஞ்சம் முந்தி பார்த்தோம். வசனம் உள்ள போறதுக்கே இடம் இல்லாம இருக்கு. அப்ப மேலோட்டமா வசனத்தை வாசிச்சுட்டு போயிடுவோம். ரெண்டு அதிகாரம் முடிச்சேன், மூணு அதிகாரம் முடிச்சேன், ஒரு வருஷத்துல bible மூணு தடவை முடிச்சேன்னு சொல்லலாம்.